ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இங்கே பாருங்கள், காலையிலே வயல் வந்தாச்சு. மிளகாய் தோட்டம் இதுதான். செடி பூ எடுத்திருக்கு, இன்னும் காய் வைக்கல. பாருங்கள், பூ எடுத்திருக்கு. எல்லா செடியுமே பூ எடுத்திருக்கு, பிஞ்சு இறங்கல. முள்ளங்கி செடி பாருங்கள், முள்ளங்கி வெளியில் தெரியுதுங்களா? இங்கே ஃபுல்லாக முள்ளங்கி செடி. அந்த சைடில் பீன்ஸு செடி இருக்குது பாருங்கள். இது பீன்ஸு செடி. நடுப்புற கத்திரிக்காய் செடி இருக்குது. அந்த லாஸ்ட்டில் கத்திரிக்காய் செடி இருக்குது. பீன்ஸு செடியும் பூ எடுத்திருக்கு. பீன்ஸு செடியோட பூக்கள். கத்திரிக்காய் செடி அங்கே இருக்குது. பூக்கள். கத்திரிக்காய் செடி இதெல்லாம்.